பிரேக்கிங் பேட் அறிமுகமே தேவையில்லாத ஒரு தொடர் இப்போது தமிழில் இன்னும் விறுவிறுப்பாயிருக்கு. இந்த எபிசோட்ல பதற்றம் ஜூன் மாசம் சென்னை காத்துல இருக்கே ஈரப்பதத்தை விட அதிகமாயிருக்கு. எபிசோட் நியூ மெக்சிகோ பாலைவனத்தோட காட்சியோட தொடங்குது. சூரியன் மறையுது, நீளமான நிழல்களை வீசுது. வால்டர் மற்றும் ஜெஸ்ஸி வாழ்க்கையில ஊடுருவி வர்ற இருளை போலவே அவங்க மறுபடியும் சமையல் பண்றாங்க. ஆனா ஏதோ வித்தியாசமா இருக்கு, கனமா இருக்கு. ஜெஸ்ஸி பயத்துலயே இருக்கா. கடைசி எபிசோட நடந்த சம்பவங்கள் அவனை ரொம்பவே பாதிச்சிருக்கு. கொல்லப்பட்ட டீலரோட நினைவை அவனால மறக்க முடியல. எப்பவும் நடைமுறைவாதி வாட் அவர்களே கவனம் சிதறாமல் இருக்க முயற்சிக்கிறார். பணம் சம்பாதிக்கணும். ஜெஸ்ஸி ஒரு வேதனை அடைந்த அம்மா. அவன் மனசு ரொம்பவே குழப்பமா இருக்கு. கொலை செய்யறதுக்கு அவன் ஒருபோதும் ஒத்துக்கர். அவர் வாலட்டோட வாக்குவாதம் பண்றான். வால்ட் அவனை சமாதானப்படுத்த முயற்சிக்கிறார். ஆனா ஜெஸ்ஸி ஒத்துக்க மாட்டான்.
இது நம்ம இல்ல மிஸ்டர் பொயிட். நாம எல்லைய தாண்டிட்டோம். நாம செய்ய வேண்டியதை செய்தோம். இது இதுக்கு மேல இருக்க முடியாது.
எப்பவும் போல மனசை மாத்தி விடுபவரான வால்ட் அவனை சமாதானப்படுத்த முயற்சிக்கிறார். அவன் சொல்லான், நீங்க இப்போவே கைவிடக்கூடாது.
நாம செய்ய வேண்டியதும், ஆனா இதுக்கு மேல நான் இருக்க முடியாது. இது நம்ம வாழ்க்கையில.
ஆனா ஜெஸ்ஸிக்கு சமாதானம் ஆளல. அவன் மனசு ரொம்பவே பாதிப்படைஞ்சிருக்கு. அவன் மனசு ரொம்பவே குழப்பமா இருக்கு. அவன் மனசு ரொம்பவே பாதிப்படைஞ்சிருக்கு. அவன் தனிமையில துன்பப்படுறான். வால்ட் தன்னுடைய சுட்டாளி சிதறி போறதை பார்க்கிறார். அவன் ஜெஸ்ஸியை காப்பாத்தணும். ஜெஸ்ஸி கவனமா இருக்கணும்னு அவருக்கு தெரியும். அதுலதான் அவங்களோட உயிர் இருக்கு. அவன் ஜெஸ்ஸியை காப்பாத்தணும். வாலட் ஒரு மனோதத்துவ நிபுணர். எந்த பொத்தாண்டானே அழிச்சி மனசை மாத்தணும்னு அவருக்கு தெரியும். அவங்க குடும்பத்துக்கா இதை செய்யறதா ஜெஸ்ஸிக்கு நினைவூட்டுறார். ஒரு நல்ல எதிர்கால எதிர்காலத்துக்கா நியாயப்படுத்த ஒரு வழியை தேடுற ஜெஸ்ஸி இதை நம்புறான். வால்ட்டோட வார்த்தைகள் ஜெஸ்ஸிக்கு ஒரு போத மருந்து மாதிரி. அவனோட குற்ற உணர்வுக்கு ஒரு தற்காலிக பரிகாரம். அவன் மறுபடியும் சமையல மூழ்றான். ஆனா இருள் அங்கேயே இருக்கே, மேற்பரப்புக்கு கீழே பதுங்கி இருக்கு. பகுதி சாய்ந்து அவர்களின் செயல்களின் எடை அவங்களோட தயாரிப்பு சந்தையை அடையுது. அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. காட்டு தீய போல செய்தி பரவுது. ஆனா வெற்றியுடன் ஆபத்தும் வருது. பணம் எப்போதையும் விட அதிகமாயிருக்கு. அதிகாரத்தை வாலட் ரசிக்கிறார். இருப்பினும் ஜெஸ்ஸி பயத்தால் உட்கார்ந்து போயிருக்கான். அவங்களோட நீல நிறமேத்தம் ஏற்படுத்தும் அழிவை அவன் பாக்குறான். அவன் தானே உருவாக்கின்னு ஒரு கனவில சிக்கியிருக்கான்.
பகுதி ஆறு, ஹாங்கின் உறுதி. இதுக்கிடையில் வால்ட்டின் மனைவியின் தம்பியும் டிஏ அதிகாரியுமான ஹாரி அவர்களை துருத்திக்கிட்டே இருக்கான். அவன் உண்மையை நெருங்குறான். அவனோட விசாரணை அவனை பரிச்சயமான இடங்களுக்கு அழைச்சு செல்லுது. வாலட் மற்றும் ஜெஸ்ஸியின் உண்மையான அடையாளங்கள் தெரியாமல் அவர்களை நெருங்குறான். ஹாங்கின் வேலை மீதான அர்ப்பணிப்பு அசைக்க முடியாதது. ஹைசன்பர்க் வழக்கு முழுமையாக தீர்க்கப்படும் வரை அவர் ஓய்வெடுக்க மாட்டார். அவருடைய உறுதி ஒரு பரபரப்பான மோதலுக்கு மேலே தீ மேடையை அமைக்குது. சபதம் எடுக்கிறார். பகுதி எட்டு, கார்டெலின் நிழல். கார்டெல் படத்தில் நுழையும் போது எபிசோட் மோசமாக மாறுது. வாலட் மற்றும் ஜெஸ்ஸியின் செயல்பாட்டில் அவர்கள் மகிழ்ச்சியடையவில்லை. அவர்கள் அதை தங்க வணிகத்து அச்சுறுத்தலா பார்க்கிறார்கள். அவர்களின் இருப்பு ஆபத்தை உணர்ச்சுக்குது. கார்டெலின் அமலாக்கர்கள் இரக்கமற்றவர்கள். தங்கள் நலங்களை பாதுகாக்க வன்முறையை பயன்படுத்த அவர்கள் பயப்படுவதில்லை. வால்ட்டும் ஜெஸ்ஸியும் தங்களை ஒரு கொடிய பூனைலி எலி விளையாடியாங்கிறாங்க. பகுதி ஒன்பது, ஒரு பங்காளித்துவம் கஷ்டப்படுகிறது. அழுத்தம் அதிகரிக்குது. இந்த அத்தியாயத்திலே நாம் வால்ட் மற்றும் ஜெஸ்ஸியின் உறவின் மிகப்பெரிய சோதனையே காணப்போகிறோம். வாலட் மற்றும் ஜெஸ்ஸியின் சூட்டாண்மை இதுக்கு முன் எப்போதும் இல்லாத வகையில சோதிக்கப்படுகிறது. நம்பிக்கை குறைகுது. அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் மீது கொண்டிருந்த நம்பிக்கை முற்றிலும் சிதறுகிறது. ஒரு காலத்தில வலுவாக இருந்த அவர்களின் பிணைப்பு அவர்களின் பொய்கள் மற்றும் வஞ்சத்தின் கீழ் விரிசல் ஏற்பட தொடங்குது. ஜெஸ்ஸி வெளியேற விரும்புகிறான். அவன் இதை தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு மன அழுத்தத்துல இருக்கிறான். அவனால் இனி குற்ற உணர்வையும் அபத்தையும் தாங்கிக்க முடியாது. அவன் மனதில் நிறைய குழப்பம் மற்றும் துயரத்தை உண்கிறான். ஆனால் இப்போது தனது ஈகோ மற்றும் பேராசையால் உட்கொள்ளப்பட்ட வால்ட் அவனை விட மறுக்கிறார். வாலட் தனது அதிகாரத்தை இழக்க விரும்பவில்லை. ஜெஸ்ஸிக்கு அது பிடித்தாலும் சரி, இல்லாயிட்டாலும் சரி, அவருக்கு ஜெஸ்ஸி தேவை. வால் தன திட்டங்களை நிறைவேற்ற ஜெஸ்ஸியை பயன்படுத்த விரும்புகிறான். இந்த உறவின் முடிவு என்னவாகும்? பிரிவு பத்து, ஒரு நம்பிக்கைய திட்டம். கார்டெல் நெருங்குவதால் வாலட் ஒரு நம்பிக்கையிட திட்டத்தை வகுக்கிறார். நேரம் விரைவாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு நொடியும் முக்கியமானது. அது ஆபத்தானது. அது பைத்தியக்காரத்தனம். ஆனால் வாலட் இதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். ஆனா அதுதான் அவர்களின் ஒரே உயிர் பிழைக்கும் வாய்ப்பாக இருக்கலாம். இந்த திட்டம் அவர்களின் வாழ்க்கையை மாத்தக்கூடியது. இது அவர்களின் கடைசி சமையல் எண்ணி அவருக்கு உறுதியளிச்சு அவர் ஜெஸ்ஸியை மீண்டும் இழுக்கிறார். ஜெஸ்ஸி தயங்குகிறான். அவனது மனத்தில் பல சந்தேகங்கள். வால்ட்டை நம்புவதை விட அவனுக்கு நன்றாவே தெரியும். ஆனா ஆனா அவனிடம் வேறு வழி இல்லை. அவன் இதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறான். கடைசியா ஒரு சமையலுக்கு அவர் தயக்கத்துடன் ஒப்புக்கொள்கிறார்.
இந்த சமையல் அவர்களின் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. அவளுக்கு எல்லாவற்றையும் இழக்கக்கூடிய ஒரு சமையல். ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு முடிவும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர்கள் வெற்றி பெறுவார்களா அல்லது தோல்வியடைவார்களா என்பது இப்போது அவர்களின் கைகளில் உள்ளது. பிரிவு பதினொன்னு, பரபரப்பான முடிவு. எபிசோட் ஒரு பரபரப்பான காட்சியிடம் முடிகிறது. வால்ட்டும் ஜெஸ்ஸியும் அவர்களின் ஆபத்தான சமையலின் நடுவில் இருக்கும் போது ஏதோ தவறுனது ரொம்பவும் தப்பு. குழப்பம் வெடிக்கும். பொதுத்திரை கருப்பு நிறமாக மாறுகுது. என்ன ஆச்சு? அவங்க மாட்டிக்கிட்டாங்களா? கார்டெல் அவங்க கண்டுபிடிச்சுட்டாங்களா? சஸ்பென்ஸ் தாங்க முடியல. அடுத்து என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க அடுத்த எபிசோடை பாருங்க.